வேலூர் அடுத்த பொய்கை சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் சொகுசு கார்களை ஏற்றி சென்ற கண்டெய்னர் லாரி தீப்பிடித்து எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரபாகரன். வணக்கம் பிரபாகரன், இந்த தீ விபத்துக்கான காரணமாக என்ன சொல்லப்படுகிறது? தற்போது தீ முழுமையாக அணைக்கப்பட்டு விட்டதா? முழு விவரங்கள்.
வேலூர் பொய்கை பக்கத்துல கண்டெய்னர் லாரி ஒண்ணு சென்னையிலிருந்து பெங்களூர் நோக்கி போயிட்டு இருந்திருக்கு. அப்போ எதிரே தவறான வழியில வந்த டூ வீலர் மேல மோதாம இருக்க கண்டெய்னர் லாரி வந்து நிலை தடுமாறி அங்க கா காலியா இருந்த இடத்துல வந்து விட்டுருக்காங்க. இந்த விபத்தினை தொடர்ந்து அந்த லாரி காலையிலிருந்து இன்று மதியம் வரைக்கும் ஒரே இடத்துல தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்திருக்கு. அந்த லாரி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பக்கத்துல ஒரு மின் உயர் மின் அழுத்தம் கொண்ட கம்பி வந்து போயிட்டு இருக்கு. தொடர்ந்து அந்த லாரி அங்கேயே நின்றுட்டு இருந்த சூழல்ல அந்த லாரியில அந்த மின் ஒயர் பட்டதுல அந்த டீசல் டேங்க் வெடித்து லாரி வந்து தீ விபத்து ஏற்பட்டது. அந்த தீ விபத்துல லாரி முகப்பு பகுதி வந்து முழுவதுமா எரிந்து சேதமாயிருக்கு. மேலும் அந்த கண்டெய்னர் லாரியில சுமார் ஒரு கார் வந்து ஒரு கோடியே எண்பது லட்சம் மதிப்பு இருக்கக்கூடிய ரெண்டு கார் வந்து அதுக்குள்ள இருந்திருக்கு. இருந்தாலும் அந்த காருக்கு வந்து எந்தவித பாதிப்பும் ஏற்படல. உடனடியா வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்து தற்போது கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாக விரிஞ்சிபுரம் போலீசாரும் விசாரணை நடத்தி வராங்க. மேலும் இந்த கண்டெய்னர் லாரி காலையில மோதி விபத்து ஏற்படுத்திய விபத்துல வந்து இருவர் வந்து உயிரிழந்திருக்கிறது குறிப்பிடத்தக்கது. கவிதா.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பிரபாகரன்.